Friends, Enn Wife Kitchen இல் இன்றைக்கி வந்து அவரைக்காய் சாம்பார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு கப்பு துவரம்பருப்பு, தக்காளி ஒரு கப்பு சேர்த்து 3 விசில் வர வரல வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் 2 டீஸ்பூன், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் சேர்த்த பிறகு வெங்காயம், பூண்டு வந்து ஒரு 3 திரி சேர்த்து அதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கறிவேப்பிலை சேர்த்து இப்போ நம்ம நறுக்கி வச்சுக்கிற அவரைக்காயை சேர்த்துட்டு அது கூடவே மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து கொஞ்சம் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சுக்கிற துவரம் பருப்பு, தக்காளி இது மாதிரி நல்லா மசிச்சிட்ட பிறகு நம்ம இந்த அவரைக்காய் வேக வச்சதை எடுத்து சேர்த்துடுங்க. அதை கூடவே சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா இந்த மாதிரி கொதி வந்த பிறகு புளிக்கரைசலை சேர்த்து கொஞ்சம் மறுபடியும் கொதிக்க விட்டோம்னா சூப்பரான அவரைக்காய் சாம்பார் ready. Friends, please subscribe my channel. நன்றி.